Yogananda கட்டளையிடுங்கள் என்று கூறியபோது நாம் கடவுளுக்கு எதிராக நிற்க வேண்டும் என்று அர்த்தமில்லை. அதற்கு பதிலாக நம்முள் உள்ள தெய்வீகமான கடவுளுக்கு சமமான அம்சத்தை நாம் உணர வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். நீங்கள் அதை உணரும்போது உங்கள் வார்த்தைகள் வெறும் வார்த்தைகளாக இருக்காது. அவை அதிர்வுகளாக, ஆற்றலாக மாறிவிடும். அவை பிரபஞ்சத்தின் ஓசையில் இணைந்து விடுகின்றன. பின்னர் பிரபஞ்சம் கேட்கிறது. ஆகவே முதல் கேள்வி, நாம் எப்படி கட்டளைகளை வழங்குவது? உண்மையிலேயே ஆம், Yogananda எங்களுக்கு அறிவுறுத்துகிறார், பிரபஞ்சம் என்பது வெளிப்புற சக்தி அல்ல, அது நம்முள் உள்ளது. நாங்கள் தியானத்தில் அமரும்போது நாங்கள் நம்முள் செல்வதன் மூலம் பிரபஞ்சத்தின் ஆன்மாவுடன் தொடர்பு கொள்ள முடிகிறது. அவன் நினைச்சு பாருங்க, நீங்க ஒடியம்டிவான் மனதோடையே அமர்ந்து உங்கள் மூச்சை உணர்ந்து உங்களுடைய எண்ணங்களை கவனித்தால் என்ன நடக்கும்? மெதுவாக நீங்கள் எண்ணங்களின் குழப்பம் குறைவதை கவனிக்கிறீர்கள். உங்கள் மூச்சு ஆழமாகிறது. பின்னர் அமைதியே மட்டுமே இருக்கும் ஒரு தருணம் வருகிறது. அங்கிருந்து கட்டளையின் பயணம் ஆரம்பிக்கிறது. இப்போது நீங்கள் ஆச்சரியப்படலாம், கட்டளை எப்படி வழங்கப்படுகிறது? Yogananda நமக்கு சொல்வது, ஒரு கட்டளை கொடுப்பது என்பது உண்மையான மனதுடன் ஒரு தீர்மானத்தை எடுப்பதாகும். உங்கள் நோக்கத்தை பிரபஞ்சத்திற்கு அனுப்புவதாகும். நீங்கள் நான் இதை விரும்புகிறேன் என்று கூறி உங்கள் மனம், உடல் மற்றும் ஆன்மாவை அந்த எண்ணத்தில் இணைத்தால் அது ஒரு கட்டளையாக மாறுகிறது. ஆனால் காத்திருக்கவும், ஒரு நிபந்தனை உள்ளது. சந்தேகமில்லாத போது மட்டுமே கட்டளை ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்கள் இதுவே நடக்க வேண்டும் என்று கூறினால், அல்லது இது நடக்கலாம் என்று கூறினால், அப்பொழுது பிரபஞ்சம் குழப்பமடையும். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று தெரியவில்லை. ஆனால் நீங்கள் ஒன்றை இது நிகழும் என்று உறுதியாக கூறினால் முழு பிரபஞ்சமே உங்களுக்கு உதவத் தொடங்குகிறது. Yogananda இதை ஆற்றலின் விளையாட்டு என்று குறிப்பிடுகிறார். ஒரு எண்ணம் என்பது ஒரு விதையாகும், ஒரு உணர்ச்சி என்பது தண்ணீராகும், நம்பிக்கை அதனை வளர்க்கும் சூரியனாகும். முதலிலேயே இந்த பகுதியில் மூன்று முக்கிய அம்சங்களை புரிந்து கொள்வோம். பிரபஞ்சம் வெளியில் இல்லை, அது உள்புறமாகவே உள்ளது. பிரார்த்தனை மற்றும் கட்டளை ஆகியவற்றுக்கு இடையில் ஒரு வித்தியாசம் உள்ளது. பிரார்த்தனை என்பது வேண்டுதல். கட்டளை என்பது சுய உணர்வின் வெளிப்பாடு ஆகும். கட்டளையிடுவதற்கு நம்பிக்கை, உணர்ச்சி மற்றும் தெளிவான புரிதல் அவசியம். இப்போது Yoganandaவின் கொள்கைகளை அடிப்படையாகக் கொண்டு ஒரு சிறிய தியான பயிற்சியை செய்யலாம். கண்களை மூடுங்கள். உங்கள் முதுகுத்தண்டை நேராக வைத்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளிழுத்து வெளியே விடுங்கள். இப்போது உங்கள் இதயப் பகுதியில் கவனம் செலுத்துங்கள். அங்கே ஒரு ஒளியை கற்பனை செய்யுங்கள். அந்த ஒளி மெதுவாக பரவுகிறது. Paramahansa Yogananda கூறியதாவது, நமது மனம் ஒரு வானொலி நிலையம் போன்றது. அது சிக்னல்களை அனுப்புவதும் பெறுவதும் ஆகும். கேள்வி ஒன்றே, நீங்கள் எந்த அலைவரிசையில் செதுக்கிக் கொண்டிருக்கிறீர்கள்?
தயவு செய்து மிகுந்த கவனத்துடன் இருங்கள். நீங்கள் பயம், சந்தேகம், பொறாமை அல்லது துக்கம் போன்ற நிலைகளில் இருக்கும்போது உங்கள் மன அலைகள் கனமாகவும் மந்தமாகவும் இருக்கும். ஆனால் நீங்கள் அன்பு, கருணை, உற்சாகம் மற்றும் பக்தி ஆகியவற்றில் இருக்கும்போது உங்கள் அலைகள் கூர்மையாகவும் உற்சாகமாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் மாறுகின்றன. இதன் பொருள், பிரபஞ்சத்துடன் நமது இணைப்பு நமது அதிர்வுகளின் தரத்தை பொறுத்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவே நீங்கள் ஆகிறீர்கள். இது வெறும் ஆலோசனை அல்ல, இது ஒரு அறிவியல் மற்றும் ஆன்மீக உண்மை. நீங்கள் பிரபஞ்சத்திற்கு ஒரு கட்டளை வழங்க விரும்பும் போது வெறுமனே வார்த்தைகளை பேசுவதில் மட்டுப்படாமல் இருக்க வேண்டும். பிரபஞ்சம் உங்களை உணரக்கூடிய அளவுக்கு உங்கள் அதிர்வுகளை சரி செய்ய வேண்டும். நீங்கள் ரேடியோவில் ஒரு குறிப்பிட்ட நிலையத்துக்கு செட் செய்வது போலவே உங்கள் விருப்பம் ஏற்கனவே நிறைவேறிய அதிர்வுக்கு உங்களை சரியாக அமைக்க வேண்டும். உதாரணமாக, நீங்கள் செழிப்பு விரும்பினால், ஆனால் உள்ளுக்குள் உங்களிடம் போதுமான பணம் இருக்காது என்று பயப்படுகிறீர்கள். உங்கள் அதிர்வின் குறைபாடு செழிப்பு அல்ல. நீங்கள் காதலை விரும்பினால், ஆனால் உள்ளுக்குள் யாரும் உங்களை நேசிக்க மாட்டார்கள் என்று நம்ப முடியவில்லை. நீங்கள் பிரபஞ்சத்தில் அந்த தனிமையை வலுப்படுத்துகிறீர்கள். அதனால்தான் Yogananda கூறுகிறார், எண்ணங்களை தாண்டி உணர்வுகளில் முழுமையாக மூழ்குங்கள். எண்ணங்கள் திசை காட்டும், ஆனால் உணர்வுகள் ஆற்றலை தரும். நீங்கள் எதையாவது உங்கள் முழு மனதுடன் உணரும்போது அது ஏற்கனவே உங்களுடையது போல, அப்போதுதான் அது நிஜத்தில் வெளிப்பட ஆரம்பிக்கிறது. இதை நாங்கள் உணர்வுகளின் மூலம் கட்டளைகளை வழங்குதல் என்று அழைக்கிறோம். இப்போது இதை ஒரு பயிற்சியால் புரிந்து கொள்வோம். கண்களை மூடுங்கள், மெதுவாக சுவாசித்து வெளியே விடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் விரும்பும் ஏதாவது ஒன்றை கற்பனை செய்யுங்கள். ஆரோக்கியம், செல்வம், காதல், அமைதி, அது எதுவாக இருந்தாலும் அதை வெறும் யோசிக்காதீர்கள். அது ஏற்கனவே உங்களுடன் இருப்பது போல உணருங்கள். உங்கள் இதயத்தில், உங்கள் உடலின் ஒவ்வொரு பகுதியிலும் மற்றும் உங்கள் மனதில் அதை பெற்றுள்ள உணர்வை முழுமையாக உணருங்கள். அந்த உணர்வில் சில நிமிடங்கள் தங்குங்கள். உங்கள் உடலின் அதிர்வுகள் எப்படி மாறுகின்றன என்பதை கவனியுங்கள். இது உண்மையான கட்டளை, சொல்லப்படாதது, ஆன்மாவின் ஆழத்திலிருந்து வரும். இப்போது உங்கள் கண்களை திறக்கவும். இந்த பயிற்சி எளிதாக தோன்றலாம், ஆனால் இது ஆழமானது. அதை நீங்கள் தினசரி செய்வதால் படிப்படியாக உங்கள் சிந்தனை முறை மாற்றமடைய ஆரம்பிக்கிறது. நீங்கள் பயத்திலிருந்து நம்பிக்கைக்கு, சந்தேகத்திலிருந்து தெளிவுக்கு, கேட்பதிலிருந்து கட்டளையிடுவதற்கு மாறுகிறீர்கள். Yogananda இந்த மாற்றத்தை சித்தத்தின் உயர்வு என்று குறிப்பிடுகிறார். உங்கள் விழிப்புணர்வு உயர்ந்திருக்கும் போது நீங்கள் சாதாரண மனிதனாகச் செயல்படுவதில்லை, ஆனால் விழித்திருக்கும் ஆன்மாவாக செயல்படுகிறீர்கள். உங்கள் வார்த்தைகளுக்கு சக்தி உண்டு. உங்கள் இருப்பு ஈர்க்கிறது மற்றும் உங்கள் அதிர்வுகள் நேரடியாக பிரபஞ்சத்துடன் இணைகின்றன.
இதை இப்போது தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சம் உணர்ச்சியற்ற இயந்திரம் அல்ல, அது அதிர்வுகளுக்கு பதிலளிக்கும் உயிருள்ள மற்றும் உணர்ச்சியுள்ள ஒரு அமைப்பு. உங்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் நம்பிக்கைகள் ஒத்திசைவில் இருக்கும்போது அந்த அலகு உங்களை புறக்கணிக்க முடியாது. அதனாலதான் Yogananda தொடர்ந்து கூறுகிறார், சிந்தியுங்கள், அனுபவியுங்கள், பின்னர் கட்டளையிடுங்கள். இந்த பகுதியின் சாரம் என்னவென்றால், ஒவ்வொரு சிந்தனையும் ஒரு அலை மற்றும் பிரபஞ்சம் இந்த அலைகளுக்கு பதிலளிக்கிறது. அவனிடம் பிரார்த்தனை இல்லை, ஆனால் அவனுக்குள் ஏதோ அற்புதமானது நிகழ்கிறது. அவன் பேசவில்லை, பிரார்த்தனை செய்யவில்லை, ஆனாலும் அவனின் பிரபஞ்சத்துடன் உள்ள இணைப்பு இதுவரை இல்லாத அளவுக்கு வலுவானதாக உள்ளது. இது வார்த்தைகளை தாண்டி ஒருவர் சென்று உணர்வின் மூலம் தொடர்பு ஏற்படும் இடத்தை அடையும் நிலை. இதுவே ஒரு இடம் எங்கு படைப்பின் ஆசை இனி இல்லை, ஆனால் ஆன்மாவின் கட்டளையின் உருவாக்கம். Paramahansa Yogananda நமக்கு கற்பிக்கிறார், நாம் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்போது, அமைதியாக அமர்ந்திருக்கும் போது, நம் இதயம் மற்றும் ஆன்மா ஒருங்கிணைந்திருக்கும் போது நாம் அந்த படைப்பின் நிலையில் இருக்கிறோம். இச மௌசது கட்டளையின் இறுதி நிலையாகும். இங்கு நாம் கேட்பதை நிறுத்தி நம் உணர்வுகளுடன் படைக்கத் தொடங்குகிறோம். இது இனி ஒரு கோரிக்கை அல்லது பிரார்த்தனை அல்ல, இது ஒரு கட்டளை, ஒரு வெளிப்பாடு ஆகும். சாமியார் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்திருக்கிறார். அவரது உடல் அமைதியாக உள்ளது, அவரது கண்கள் மூடியுள்ளன. ஆனால் அவருக்குள் தெய்வீகமான ஏதோ ஒன்று நடக்கிறது. அவர் பேசவில்லை, பிரார்த்தனை செய்யவில்லை, ஆனால் அவரது பிரபஞ்சத்துடனான இணைப்பு மிகவும் வலுவாக உள்ளது. பிரபஞ்சமே பதிலளிக்கத் தொடங்குகிறது. இது தூய்மையான மற்றும் அமைதியான குறுக்கு படைப்பின் நிலையாகும். மௌனத்தின் வலிமை, ஒரு சொல்லும் பேசாமல் இருப்பது, பிரபஞ்சத்தை அவரின் கட்டளைக்கு ஏற்ப செயல்பட வைக்கிறது. பயணத்தின் இறுதி பகுதியாக இந்த நிலையில் நீங்கள் முடிவை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்க வேண்டியதில்லை. நீங்கள் பிரபஞ்சத்திடம் கேட்டதை அது சரியான நேரத்தில் தரும் என்று நம்புகிறீர்கள், ஏனெனில் அதை நிகழச் செய்ய நீங்கள் உங்களுக்குள் இடத்தை தயாரித்துள்ளீர்கள். இதுதான் நீங்கள் விழிப்புணர்வுடன் செயல்படும் படைப்பாளியாக மாறும் தருணம். உங்கள் எண்ணங்கள், செயல்கள் பிரபஞ்சத்தின் சட்டங்களுடன் ஒத்துப்போவது. இப்ப இந்த பகுதிக்கான 3 முக்கிய அம்சங்களை பற்றி சிந்திப்போம். அந்த பிரபஞ்சம் வெளியில் இல்லை, அது உங்களுக்குள் உள்ளது. பிரார்த்தனை மற்றும் கட்டளை வெவ்வேறு. பிரார்த்தனை என்பது கேட்பது, கட்டளை என்பது சுய உணர்வு. கட்டளைகளை வழங்குவதற்கு தெளிவும் நம்பிக்கையும் அதிர்வுகளும் முக்கியமானவை. ஒழுங்கமைப்பு மிகவும் அவசியமாகும். இப்படியே நாம் இந்த பகுதியை Yoganandaவின் கோட்பாடுகளின் அடிப்படையில் ஒரு பயிற்சி தியானத்துடன் முடிப்போம். உங்கள் கண்களை மூடுங்கள். வசதியாக உட்கார்ந்து ஆழமாக சுவாசியுங்கள். சுவாசியுங்கள். உங்கள் இதய மையத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய முழு உடலின் எல்லா பகுதிகளிலும் மெதுவாக விரிவடையும் ஒளியை கற்பனை செய்து பாருங்கள்.
மீண்டும் மனதளத்தில், நான் பிரபஞ்சத்தின் குழந்தை. என் விழிப்புணர்வு எல்லையற்றது. நான் விரும்புவது ஏற்கனவே எனது. நீங்கள் விரும்புவது ஏற்கனவே உங்களிடம் உள்ளது என்று உணருங்கள். அது உங்களின் ஒரு பகுதியாகவே உணருங்கள். அந்த உணர்வில் சில நொடிகள் நிலைத்திருங்கள். பின்னர் மெதுவாக உங்கள் கண்களை திறக்கவும். இவ்வாறுதான் நீங்கள் உங்கள் சிந்தனைகள் மற்றும் ஆற்றலை பிரபஞ்சத்துடன் இணைக்கத் தொடங்குகிறீர்கள். உள்கட்டளைகளை நிஜமாக்குகிறீர்கள். இந்த பயிற்சி எளிமையானது, ஆனால் இது சக்தி வாய்ந்தது. நீங்கள் இதை தினமும் பயிற்சி செய்தால் உங்கள் மனநிலை தத்ரீஜமாக மாறுகிறது. நீங்கள் பயத்திலிருந்து நம்பிக்கைக்கு, சந்தேகத்திலிருந்து தெளிவுக்கு, கேட்பதிலிருந்து கட்டளையிடுவதற்கு நகர்கிறீர்கள். நீங்கள் அவற்றை செயலில் கொண்டு வருகிறீர்கள். இது Yogananda பேசியுள்ள விழிப்புணர்வின் உயர்வாகும். உங்களுடைய எண்ணங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவையாக இருக்கின்றன. உங்கள் வார்த்தைகள் பிரபஞ்ச இராகத்துடன் ஒத்திசைந்தால் அவை புறக்கணிக்க முடியாத சக்தியாக மாறும். உங்கள் அதிர்வுகள் அதற்கேற்ப ஒத்திசைக்கும் போது பிரபஞ்சம் கேட்கும். இங்கு நமது பழைய கர்மா மற்றும் பழக்கங்கள் பிரபஞ்ச கட்டளைகளை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதைக் கற்றோம். முதலில் இந்த மாதிரிகளை நன்கு அறிந்து அவற்றை மீள்புரோகிராம் செய்து நம்மை பிரபஞ்ச ஆற்றலுடன் ஒத்திசைக்க வேண்டும். விழிப்புணர்வு, நேர்மறை மறுபுரோகிராமிங் மற்றும் உணர்ச்சியுள்ள அமைதியின் மூலம் நமது உள்நிலை உரையாடலை மாற்றி உள்ளார்ந்த சக்தியை திறக்கலாம். இப்போது உங்கள் ஆன்மா மற்றும் பிரபஞ்சம் இணையும் இடத்திற்கு வார்த்தைகளைத் தாண்டி பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளை வழங்குவதன் இறுதி கட்டங்களை ஆராய்வதை தொடர்ந்து மேற்கொள்வோம். தயவுசெய்து காத்திருங்கள். அடுத்த பகுதி மௌனம், ஆழமான சிந்தனை மற்றும் உறுதியான நோக்கம் மூலம் பிரபஞ்சத்தை கட்டளையிடும் இறுதியான ரகசியத்தை வெளிப்படுத்தும். நோக்கம் என்பது முயற்சியோ அல்லது போராட்டமோ அல்ல, ஆனால் அது எல்லாவற்றையும் கடக்கிறது. கற்கள், பள்ளத்தாக்குகள், சமவெளிகள், ஏனெனில் அது பிரபஞ்சத்தின் ஒற்றுமைக்கு இணங்குகிறது. இது நமது வாழ்க்கையின் ஒரு முக்கியமான சாரமாக இருக்க வேண்டும். Paramahansa Yogananda ஆன்மீக அறிவு என்பது அறிவாற்றலுக்காக மட்டுமல்ல, அது வாழ்க்கையில் நடைமுறையில் பயன்பாட்டிற்காக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். இப்போது இந்த அறிவை எவ்வாறு நமது அன்றாட வாழ்க்கையில் கொண்டு வரலாம் என்பதை புரிந்து கொள்வோம். வெளிப்படையான ஏதாவது ஒன்றை அடைவதற்காக அல்ல, ஆனால் பிரபஞ்சத்தின் ஓசையுடன் ஒன்றாக இணைவதற்காக. அங்கு ஒவ்வொரு முடிவு மற்றும் செயலும் பிரபஞ்ச விதியுடன் ஒத்திசைவாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை ஹிமாலயத்தின் உச்சிகளிலிருந்து பாறைகள், பள்ளத்தாக்குகள் மற்றும் சமவெளிகள் வழியாக எளிதாக ஓடும் ஒரு ஆற்றாக கற்பனை செய்யுங்கள். அது போராடுவதில்லை, போராட்டம் செய்யாது, ஆனால் பிரபஞ்சத்தின் இயற்கை ஓட்டத்துடன் நகர்கிறது.
நம் வாழ்க்கையும் இவ்வாறே எளிதாகவும் பிரபஞ்சத்தின் ஓட்டத்துடன் ஒத்திசைவாகவும் இருக்க வேண்டும். ஆறு எவ்வாறு அதன் பாதையை கேள்வியின்றி பின்பற்றுகிறதோ, அதேபோல் நம் வாழ்க்கையும் பிரபஞ்சத்தின் ஓட்டத்துடன் ஒத்திசைவாக போராட்டங்களை விடுவித்து இயற்கையான ஓட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள் மற்றும் உணர்ச்சியின் சக்தியை புரிந்து கொண்டு ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு செயலும் பிரபஞ்ச சட்டத்துடன் ஒத்திசைவாக இருக்கும் வாழ்க்கையை நோக்கி நாம் நகர்கிறோம். இது நிறைவு, மகிழ்ச்சி மற்றும் ஆன்மீக ஒற்றுமையுடன் கூடிய வாழ்க்கையை வாழ்வதற்கான முக்கியத்துவமாகும். உங்கள் தெய்வீகத்தை நீங்கள் உணர்ந்தவுடன் உங்கள் சிந்தனைகள் தூய ஆற்றல் மற்றும் அதிர்வுகளாக மாறுகின்றன என்று Paramahansa Yogananda வலியுறுத்தினார். நாங்கள் அமைதியாக உட்கார்ந்து எங்கள் சொந்த ஆற்றலுடன் ஒத்திசைவாக இருக்கும்போது நாங்கள் எங்கள் சொந்த நிஜத்தை உருவாக்குகிறோம். தெளிவாகவும் நம்பிக்கையுடனும் தூய்மையுடனும் கேட்பதன் மூலம் சந்தேகங்களை கடந்து செல்ல முடியும் மற்றும் நமது கட்டளைகள் பிரபஞ்சத்தால் கேட்கப்படலாம். இதை அடைய சந்தேகங்கள் அல்லது முரண்பாடுகளால் நிரம்பிய பிரார்த்தனைகளுக்கு பிரபஞ்சம் பதிலளிக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தெளிவான கவனம் செலுத்திய நோக்கங்களுக்காக, அது ஆரோக்கியம், செல்வம் அல்லது உறவுகள் போன்ற எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெளிப்படுத்த விரும்பும் விஷயத்துடன் உங்கள் உள் அதிர்வுகள் இணைந்திருக்கும் போது பிரபஞ்சம் கேட்கிறது. இந்த வெளிப்பாட்டின் முக்கியத்துவம். வெளிப்பாடு உங்கள் உள் அதிர்வுகளை புரிந்து கொண்டு அவற்றை பிரபஞ்சத்தின் அதிர்வுகளுடன் இணைப்பதில் உள்ளது. Yogananda எங்கள் எண்ணங்களை நீரின் அலைகளாக விரிவாக விளக்கினார். ஒவ்வொரு சிந்தனையும் ஒவ்வொரு உணர்வும் பிரபஞ்சத்திற்கு அலைகளை அனுப்புகின்றன. இந்த அலைகள் நேர்மறையானது, அன்பு மற்றும் வளமைக்கு இணங்கினால் அவை நம் வாழ்க்கையில் திரும்ப பிரதிபலிக்கின்றன. நீங்கள் பேசும் வார்த்தைகளை அல்ல, நீங்கள் வெளிப்படுத்தும் ஆற்றலை பிரபஞ்சம் இப்போது கேட்கிறது. இந்த செயல்முறையில் நமது எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் செயல்களை பிரபஞ்சத்தின் சக்தியுடன் ஒத்திசைத்து நாங்கள் பிரபஞ்சத்தை கட்டளையிடத் தொடங்குகிறோம். நீங்கள் விரும்பும் விஷயங்களை உறுதியாகச் சொல்லி அவை நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் ஒவ்வொரு நாளும் உங்கள் நோக்கத்துடன் இணைந்து பிரபஞ்சத்தின் மொழியில் பேசுங்கள். இப்போது நமது அன்றாட வாழ்க்கையை இந்த உண்மையுடன் இணைக்க நடைமுறை நடவடிக்கைகளில் நுழைவோம். காலை அமைதி. ஒவ்வொரு காலையிலும் 10 நிமிடங்கள் அமைதியுடன் தொடங்குங்கள். உள்ளும் புறமும் உள்ள ஆற்றலுடன் இணைவதற்கு கவனம் செலுத்துங்கள். கேள்விகள் வேண்டாம், இணைந்து செயல்படுங்கள். அந்த இணைப்பின் உணர்வை உணருங்கள். நீங்கள் பேசும் வார்த்தைகள் உங்களின் ஆற்றலை காட்டுகின்றன. நான் முடியாது அல்லது நான் பயப்படுகிறேன் என்பதற்கு பதிலாக நான் திறமைசாலி மற்றும் நான் வளமிக்கவன் என்று மாற்றுங்கள். உங்கள் ஆற்றலை பிரதிபலிக்கும் வார்த்தைகளையே பேசுங்கள். முன்னிலையிலிருந்து முடிவுகள்.
எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பு ஆழமாக மூச்சை இழுத்து உங்கள் உள்ளத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் முடிவு பயத்திலிருந்து வராமல் உங்கள் உயர்ந்த சுயத்துடன் ஒத்திசைவாக இருக்க வேண்டும். சேவை மற்றும் கருணை. ஒவ்வொரு சேவை செயலும் உங்கள் ஆற்றலை விரிவுபடுத்தி உங்களை பிரபஞ்சத்துடன் இணைக்கிறது. இந்த அன்புடன் எதிர்பார்ப்பில்லாமல் சேவை செய்யுங்கள். உங்கள் செயல்களால் பிரபஞ்சம் பாய்வதை உணருங்கள். படுக்கைக்கு செல்லும் முன் இரவு நேரத்தில் மீண்டும் அமைதியான சிந்தனையில் 5 நிமிடங்கள் செலவிட்டு உங்கள் நாளை மீளாய்வு செய்யுங்கள்.